ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வெங்காயத்தின் மேற்பரப்பில் கருப்பு அச்சு படர்ந்திருந்தால் அந்த வெங்காயத்தை சாப்பிடலாமா, சாப்பிடக்கூடாதா? அப்படி சாப்பிட்டால் என்ன பலன்? நம் வீட்டு கிச்சனில் சமையலுக்கு பயன்படுத்தப்படும் முக்கியமான காய்கறிகளில் ஒன்று வெங்காயம். வெங்காயம் நாம் தயாரிக்கும் உணவின் சுவையை கூட்டுவதில் முக்கிய பங்கு வகிக்கின்றது. சொல்லப்போனால் வெங்காயம் இல்லாமல் எந்த ஒரு சமையலும் முழுமையடையாது. வெங்காயம் இல்லையெனில் அந்த உணவு சுவையாக இருக்காது என்றே சொல்லலாம். இதனால் தான் இது அத்தியாவசிய பொருட்களில் ஒன்றாக சொல்லப்படுகிறது. வெங்காயம் உணவின் சுவையை கூட்டுவது மட்டுமின்றி பல்வேறு ஆரோக்கிய நன்மைகளையும் நமக்கு அள்ளி வழங்குகிறது. வெங்காயத்தை பச்சையாகவோ அல்லது சமைத்து சாப்பிட்டால் கூட உடலுக்கு பலவிதமான நன்மைகள் கிடைக்கும். வெங்காயம் மட்டுமின்றி வெங்காயத்தின் தோலும் உடலுக்கு பலவித நன்மைகளை வழங்குகின்றது. வெங்காயத்தில் இருக்கும் சத்துக்கள் potassium, carbohydrate, sodium, vitamin C, vitamin B, B six, vitamin D, calcium, magnesium, இரும்புச்சத்து போன்ற பல ஊட்டச்சத்துக்கள் வெங்காயத்தில் இருக்கின்றது. அடுத்து வெங்காயத்தின் ஆரோக்கிய நன்மைகள். வெங்காயத்தில் இருக்கும் ஊட்டச்சத்துக்கள் உடலுக்கு பலவிதமான நன்மைகளை வழங்குகின்றது. அதிலும் குறிப்பாக வெங்காயத்தை பச்சையாக சாப்பிட்டால் செரிமான மண்டலத்தை சீராக வைத்திருக்க உதவுகிறது. உடலுக்கு தேவையான நோய் எதிர்ப்பு சக்தியை வாரி வழங்குகின்றது. முக்கியமாக தினமும் ஒரு பச்சை வெங்காயத்தை சாப்பிட்டு வந்தால் உடலில் படிந்திருக்கும் தேவையற்ற கொழுப்பு கொஞ்சம் கொஞ்சமாக கரைய ஆரம்பிக்கும். மேலும் வெங்காயம் கேன்சர் அபாயத்தையும் குறைக்கும் என ஆராய்ச்சி சொல்லுகின்றது. ஒரு கப் வெங்காய ஜூஸ் எண்ணற்ற மருத்துவ பலன்களை நமக்கு வாரி வழங்குகிறது. அதாவது வெங்காய ஜூஸ் புற்றுநோயை குணப்படுத்தும், உடலில் குளுக்கோஸ் அளவை குறைக்கும், நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்கும், அலர்ஜிக்கு எதிராக போராடும், சுவாச கோளாறு பிரச்சனைகளை நீக்கும், பார்வை கோளாறு பிரச்சனையை போக்கும், நகச்சத்துக்கு ரொம்பவே நல்லது, மன அழுத்தத்திற்கு எதிராக போராடும், நல்ல தூக்கத்திற்கு உதவும், கருவுறுதலுக்கு வழிவகுக்கும், முகப்பரு பிரச்சனையை போக்கும், முகச்சுருக்கத்தை நீக்கும் மற்றும் முடியையும் வளர்ச்சியை ஊக்குவிக்கும். இப்படி வெங்காயத்தில் பல நன்மைகள் நிறைந்திருந்தாலும் அவற்றில் சில ஆபத்துகளும் நிறைந்திருக்கிறது தெரியுமா? ஆம், வெங்காயத்தை நாம் உரிக்கும் போது அதன் மேல் ஒரு கருப்பாக பரவி இருப்பதை நீங்கள் பார்த்திருப்பீர்கள். சிலர் அதை மட்டும் வெட்டி விடுவார்கள். மேலும் சிலர் அதை தண்ணீரில் கழுவி பிறகு சமையலுக்கு பயன்படுத்துவார்கள். ஆனால் இன்னும் சிலரோ அவற்றில் பின்னிருக்கும் ஆபத்து குறித்து தெரியாமல் அதை சமையலுக்கு அப்படியே பயன்படுத்தி விடுவார்கள். சொல்லப்போனால் கருப்பு படலம் படிந்த வெங்காயத்தை சாப்பிடுவதால் ஏற்படும் தீமைகளை குறித்து இன்று வரை பலருக்கும் தெரிவதில்லை. உண்மையில் கருப்பு படலம் பரவியிருக்கும் வெங்காயத்தை பார்த்தால் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். இந்த மாதிரியான வெங்காயத்தை சமையலுக்கு பயன்படுத்துவது நல்லதில்லை. இது உடல் ஆரோக்கியத்திற்கு மோசமான தீங்கு விளைவிக்கும். இந்த வகையான வெங்காயத்தை சாப்பிட்டால் மியூகோர்மைக்ரோசிஸ் என்னும் பூஞ்சை தொற்று அபாயம் ஏற்படும். இந்த ம இந்த பூஞ்சை மிகவும் நச்சுத்தன்மை வாய்ந்தது என்பதால் அதை சமையலுக்கு பயன்படுத்தும் போது நன்கு கழுவி பிறகு பயன்படுத்த வேண்டும். ஒருவேளை வெங்காயத்திற்குள் கருப்பு பூஞ்சை தென்பட்டால் அதை பயன்படுத்தாமல் இருப்பது ரொம்பவே நல்லது. மேலும் வெங்காயத்தில் கருப்பு பூஞ்சைகள் மற்றும் அழுகி இருந்தால் அப்படிப்பட்ட வெங்காயத்தை ஒருபோதும் பயன்படுத்த வேண்டாம். இப்படிப்பட்ட சூழ்நிலையில் நீங்கள் வெங்காயத்தை வாங்கும் முன் கருப்பு பூஞ்சை இருக்கிறதா இல்லையா என்று பார்த்து வாங்குவது ரொம்பவே பாதுகாப்பானது. வெங்காயத்தில் இப்படி காணப்படும் கருப்பு பூஞ்சை விஷத்திற்கு சமம் என்று ஆராய்ச்சியாளர்கள் சொல்கின்றனர். அதே சமயம் கருப்பு பூஞ்சை இருக்கும் வெங்காயத்தை ஃப்ரிட்ஜில் வைத்தால் அந்த பூஞ்சையானது ஃப்ரிட்ஜில் இருக்கும் மற்ற உணவுப் பொருட்களில் பரவி அவையும் நச்சாக மாற வாய்ப்பு அதிகம் உள்ளது. தலைவலிக்கு கருப்பு பூஞ்சை உள்ள வெங்காயத்தை சாப்பிட்டால் வரும் பிரச்சனைகள்: தலைவலி, குமட்டல், வயிற்றுவலி, வயிற்றுப்போக்கு, வாந்தி போன்ற பாதிப்புகள் ஏற்படும். உங்களுக்கு ஒவ்வாமை பிரச்சனை இருந்தால் இந்த வகையான வெங்காயத்தை உணவில் சேர்ப்பதை தவிர்க்க வேண்டும். இல்லையெனில் அது உங்களுக்கு தீங்கு விளைவிக்கும். அதுபோல் ஆஸ்துமா நோயாளிகள் சாப்பிடும் உணவில் கருப்பு பூஞ்சை படர்ந்த வெங்காயத்தை ஒருபோதும் பயன்படுத்த வேண்டாம். இது அவர்களுக்கு தீங்கு விளைவிக்கும். வெங்காயத்தின் மேற்பரப்பில் கருப்பு பூஞ்சை இருந்தால் அந்த பகுதியை மட்டும் நீக்கிவிட்டு சமையலுக்கு பயன்படுத்தலாம். அதுவே வெங்காயத்தின் உட்புறம் கருப்பாக இருந்தால் அதை ஒருபோதும் பயன்படுத்த வேண்டாம். இல்லையெனில் தேவையற்ற அலர்ஜி ஏற்படும். எனவே ஆரோக்கியமான வாழ்வுக்கு கருப்பு பூஞ்சை இல்லாத நல்ல வெங்காயத்தை பயன்படுத்துங்கள்.